TNUSRB இருந்து PC எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும். முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணவங்க ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ நல்லா இன்னும் ஸ்பீட் பண்ணி அவங்களோட ரிவிஷனையும் அவங்களுடைய ஸ்டடீஸையும் கொண்டு போகணும். இல்லை சார், நான் இப்போதான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இன்னிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80 டேஸ் இருந்தது, இன்னைக்கு டேவும் முடிஞ்சிருச்சு. ஒரு 70+ டேஸ் இருக்கு அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒரு 70 டேஸ்க்கான பிளானை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியுமா? ஒரு பிகினராக இருக்கும், நான் இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போறேன், ஏதோ கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் சரி, இல்லை புதுசாவே நீ தான் படிக்க போறேன் அப்படின்னாலும் சரி, ரைட்டான ஸ்ட்ராட்டஜி தெளிவாக நம்ம திட்டமிட்டு படித்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஸ்கோரை எடுத்து written examination cut off clear பண்ணி பிசிக்கலுக்கு போகலாம். ஓகே, ரிட்டன்ல நல்லா ஸ்கோர் பண்ணணும். ஓகே, இந்த பார்டர்ல கிளியர் பண்ணிட்டு போனாலும் நமக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாகும். அதனால நல்ல ஸ்கோர் எடுத்து போறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோலையும் உங்களுக்கான ஒரு ஸ்டடி பிளான் தான் நான் கொடுக்க போறேன். சரியா? ஸோ எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு, அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷனுக்கான ஒரு பிளான் ரெண்டு விதமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிளாஸஸ் கொண்டு போக போகிறோம். ஒன்று வந்து டெஸ்ட் சீரியஸ். எனக்கு டெஸ்ட் மட்டும் போதும் சார், நான் வந்து இந்த பிளான் பேஸ்டு படிச்சுட்டு டெய்லியும் வந்து டெஸ்ட் எழுத போறேன், நீங்க என்னென்ன டாபிக் சொல்றீங்களோ அதை படிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்று. இல்லை சார், எனக்கு வந்து இந்த உளவியெல்லாம் தெரியாது, எனக்கு வந்து அதை வீடியோஸாக டீச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும், நான் ஃபாலோ பண்ணி அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிஸ் பண்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோ கிளாஸ் பேட்ச் ரெண்டு விதமாக நம்ம வந்து கொண்டு போக போறோம். ஸ்டடி பிளான் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நம்ம எக்ஸாம்ஸ்க்கு என்ன படிக்கணும் எல்லாருக்கும் தெரிஞ்ச அதே ஒரே விஷயம் தான். ஸோ நம்மளுடைய புக்ஸ், ஸ்கூல் புக் நம்ம வந்து படிக்கணும். 6th இருந்து 10th வரைக்கும் நம்ம படிக்க போறோம். இந்த 6ல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகங்கள் முதல்ல உங்க கையில இருக்கணும். All subjects, maths, Tamil, GS, அதாவது அறிவியல், உளவியல் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு டாபிக்ல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கேள்விகள் எவ்வளவு கேட்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? எவ்வளவு கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் இருக்கு அப்படின்னா அதுல எவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, லாஸ்ட் 2023 நடந்த எக்ஸாமினேஷன்ல எந்த அளவுக்கு கேள்விகள் வந்து ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கு, எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல தான் வந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலான வீடியோ அடுத்து கொடுக்குறேன். ஸோ அது வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. சரியா? ஓகே, ஸோ அதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். இப்போ இந்த புக்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னு நான் சொல்லியாச்சு. ஸோ இதுல வந்து படிக்கிறதுக்கான ஒரு பிளான் வேணும். ஸோ கம்ப்ளீட் பண்ண எல்லாத்தையும் கவர் பண்ணணும், கம்ப்ளீட்டும் பண்ணணும். சரியா? ஸோ அதுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிளான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 27ஆம் தேதி நம்ம டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, ஒவ்வொரு 2 நாள் கேப்க்கு அப்புறமும் ஒரு தேர்வு வந்து நடக்க போகுது. 27ஆம் தேதி ஒரு தேர்வு, 28, 29 ஸ்டடி பண்றீங்க, 30ஆம் தேதி மறுபடியும் ஒரு தேர்வு எழுத போறீங்க. சரியா? நல்ல டைம் கொடுத்து உங்களை உளவியல் பகுதியும் படிக்க வைக்க போறோம், ஜிஎஸ் பகுதியும் ஜிகே பகுதியும் படிக்க வைக்க போறோம். சரிங்களா? இந்த 45க்கும் உங்களை ப்ரிப்பேர் பண்ண போறோம். அதே மாதிரி இங்க வந்து 20க்கும் ப்ரிப்பேர் பண்ண போறோம். சரிங்களா? தமிழ் பின்னாடி இருக்கு, அதனால நான் 20ன்னு சொல்றேன். 25 தமிழ் தனியா பின்னாடி இருக்கு. சரிங்களா? ஸோ ஏன்னா அதுல ஒரு 5 கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்க அப்படின்னா 65 கொஸ்டின்ஸ் பிளஸ் தமிழ் வந்து 5 கொஸ்டின்ஸ் இங்கே இருக்க போகுது. ஓகே, ஸோ டோட்டலாக வந்து பாத்தீங்க அப்படின்னா 70 கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ரெடியாக போறோம். அதுதான விஷயம். ஸோ இதுல எவ்வளவு மார்க் எடுத்தா நமக்கு நல்ல ஸ்கோர் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற கட் ஆஃப் டீடைல்ஸ் நான் அடுத்து வந்து லாஸ்ட் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? இந்த கான்ஸ்டபிள் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் கேள்விகள் எளிமையாக தான் இருக்கும். அதுல நீங்க எந்த விதமா பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. சரியா? எப்படி வந்துருமா அப்படி வந்துருமோ. ஆனா ஸ்கோர் வந்து டாப் ஸ்கோர் எடுத்தாதான் நம்ம வந்து வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரியா? ஜஸ்ட் பாஸ் பண்ணிடலாம், ரிட்டன் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்லாம் இல்லாம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல ஸ்கோர் எடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். சார் வெறும் புக் பேக் மட்டும் படிச்சா போதுமா, பாக்ஸ் கண்டென்ட் மட்டும் படிச்சா போதுமா அப்படின்னு இல்லாம உள்ளுக்குள்ள இருந்தும் படிக்கணும். ஏன்னா கேள்விகள் உள்ளுக்குள்ள இருந்திருக்குன்னா அதுக்கான ப்ரூஃப் நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு ஷோ பண்றேன், எப்படி வந்து லாஸ்ட் இயர்ல கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் தான் படிக்கணும், புக்குக்குள்ளேயும் படிக்கணும், புக் பேக்ல இருக்கக்கூடியதும் படிக்கணும், சரியா? பாக்ஸும் படிக்கணும். ஓகே, எல்லாம் தான் படிக்கணும். அண்ட் அதை வந்து ப்ராப்பராகவும் தெளிவாகவும் படிச்சு நிறைய ரிவிஷன் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம், இப்போ வந்து சப்ஜெக்ட் வைஸ் நம்ம வந்து உங்களை வந்து கவர் பண்றதுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் கவர் பண்றதுக்கு சொல்றோம். சரிங்களா? சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி மட்டும் படிங்க. சரியா? டைம் எடுத்துக்கோங்க, 2 டேஸ் எடுத்துக்கோங்க. டைம் எடுத்து இந்த ஹிஸ்ட்ரியில வந்து படிங்க. ஓகே, முடிச்சிருங்க. அதே மாதிரி அதுல இருந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு நான் இங்க 100 சொல்லியிருக்கேன், 100 கொஸ்டின்ஸோ அதுக்கு மேலேயோ எவ்வளவு ப்ராக்டிஸ்க்கு உங்களுக்கு வந்து கொடுக்க முடியுமோ அதை நான் வந்து கொடுப்பேன். சரியா? நீங்க திரும்ப திரும்ப அந்த கேள்விகளை எழுதி ப்ராக்டிஸ் பண்ண, குவிஸ் மாதிரி டெய்லியும் ஓப்பன் பண்ணி எழுதி பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? படிச்சு முடிச்சுட்டு எழுதுங்க. இந்த கொஸ்டின்ஸ் படிக்கிறதுனாலே நிறைய கொஸ்டின்ஸ் உங்க எக்ஸாம்ஸ்க்கு ரெஃப்ளெக்ட் ஆகும். சரியா? நம்ம ரொம்ப முக்கியமான கேள்விகள் இதெல்லாம் கேட்கலாம் அப்படிங்கிறத எடுத்து டெஸ்ட் வச்சிருக்கோம். சரியா? இதை மட்டும் படிச்சுட்டு போகக்கூடாது, புக்கையும் படிக்கணும். அதுக்கு பிறகு இந்த டெஸ்ட்டையும் நீங்க வந்து அட்டன் பண்ணணும். சரியா? அட்டன் பண்ணதுக்கப்புறம் இதுல இருந்து நீங்க திரும்ப இதை ரிவைஸ் பண்ணலாம், என்ன மிஸ்டேக் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து நீங்க கரெக்ட் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இங்க உளவியல் பார்த்தீங்கன்னா ரத்த உறவுகள் என்னென்னலாம் டாபிக் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து டாபிக் இங்க வச்சிருக்கோம். சரிங்களா? உருவங்களோட எண்ணிக்கை, எத்தனை முக்கோணம் இருக்கு, சரியா, எத்தனை சதுரம் இருக்கு, ஸோ இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அதுக்கான டாபிக்ஸ் அப்புறம் டயஸ் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் அப்படின்னா இது கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து இதுல இருந்து ஒரு 60 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு நான் கொடுக்க போறேன். சரியா? ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஷெட்யூலும் போகும் உங்களுக்கு. வரலாறு 7th முடிக்கிறோம், 8th முடிக்கிறோம், 9th 10th அப்படின்னு முடிக்கிறோம். ஸோ அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா சப்ஜெக்ட், ஏன்னா இது வரலாறுல இருந்து நமக்கு கேள்விகள் கேட்கறாங்க, 8 கேள்வி கேட்கறாங்க, 9 கேள்வி கேட்கறாங்க. ஸோ அப்படிங்கும்போது அதை நம்ம வந்து 10th வரைக்கும் கவர் பண்றோம். புவியியல் அதே மாதிரி புவியியல்ல 6 7 8 9 அப்படின்னு சொல்லிட்டு சப்ஜெக்ட் வைஸ் நம்ம வந்து கவர் பண்றோம். இந்த தேர்வுகளை நீங்க எப்போ வேணாலும் எழுதிக்கலாம். சரியா? திரும்ப திரும்ப எழுதி ப்ராக்டிஸும் பண்ணிக்கலாம். ஓகேவா சார்? இது மட்டுமா சார்? ஸோ ஓகேங்களா, புக் பேக் கொஸ்டின்ஸை ப்ராக்டிஸ் பண்றதுக்கும் சரி, பாக்ஸ் கண்டென்ட்டை ப்ராக்டிஸ் பண்றதுக்கும் சரி, உங்களுக்கு டெஸ்ட்டும் இருக்கு. சரிங்களா? கண்டென்ட்டும் இருக்கு. சரிங்களா? ஸோ இதே மாதிரி உளவியல்ல என்னென்னலாம் படிக்கணுமோ ஸோ அதுக்கான கொஸ்டின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருக்கு. கிளாஸாக இருந்தால் இது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு அழகா பேசிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்து அதுபடி நீங்க படிச்சதுக்கு அப்புறம் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். சரியா? டெஸ்ட் மட்டும் பண்றாங்க, நீங்களே ஓனா படிச்சுட்டு இதை வந்து என்ன பண்ணுங்க, அட்டன் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் புக்கு தான். புக்குக்கான பிடிஎஃப்ஸும் புக்ஸும் வாங்கிக்கோங்க. தேவை புக் இல்லாதவங்க அந்த கொடுக்கக்கூடிய பிடிஎஃப்ஸை ரெஃபர் பண்ணுங்க. சரியா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒன் லைனர், இம்பார்ட்டன்டான ஒன் லைனர் பிடிஎஃப்பும் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஜிகேக்கும் சயின்ஸுக்கும் வந்து அப்டேட் பண்றோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாம அதுல இருந்து ஒன் லைனரா கொஸ்டினும் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெய்லியும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அது ஒரு டெஸ்ட் மாதிரி நீங்க எழுதி பாருங்க. ஓகே, இந்த தேர்வுகள் ஆன்லைன் டெஸ்ட். அது மட்டும் இல்லாம அடிஷனலா உங்களுக்கு வந்து ஒன்லைனர் இது வந்து கொஸ்டின் மட்டும் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரியா? எழுதி பாருங்க. ஆன்லைன் அட்டன் பண்றதும் அட்டன் பண்ணலாம், அடிஷனலா இதுவும் அட்டன் பண்ணலாம். சரியா? ஸோ டெய்லியும் உங்களுக்கு டாஸ்க் இருக்க போது சொல்லக்கூடிய டெய்லி உங்களோட டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணுங்க, அவ்வளவுதான். சரியா?
அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தடுத்த சப்ஜெக்ட்ஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணாலும் எழுதிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக நமக்கு ஒரு 19, 20 20 தேர்வுகள் இருக்கா. அப்புறம் வந்து ரிவிஷன் நம்ம கொடுக்குறோம். வரலாறு revision, box content, book back எல்லாம் கம்பைன் பண்ணி ரிவிஷன் இருக்கு. எல்லா சப்ஜெக்ட்ஸுமே ரிவிஷன் இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் தமிழோட ரிவிஷன் இருக்கு. நீங்க பிளானை கம்ப்ளீட்டா பாருங்க. இப்போ ஜிகேல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 8 கேள்வி கேட்பாங்க, அதுக்கான கண்டென்ட், சரிங்களா? அதுக்கு தனியாக தேர்வு இருக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி 25 தேர்வுகள் இருக்கு, சரிங்களா? 25 தேர்வுகள். ஸோ இந்த மாதிரி மெயினாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 24 தேர்வு ரிவிஷன் டெஸ்டோட சேர்த்து 24, 25, அதாவது ஜிகே தனியாகவும் உளவியல் தனியாகவும் தேர்வுகள் இருக்கு, சரியா? ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 50 தேர்வுகள். அதற்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் அது இருக்க போகுது. ஓகேவா? ஸோ அதுவும் வந்து அடிஷனலான டெஸ்ட். அதுக்கப்புறம் வந்து நடப்பு நிகழ்வுகள் தேர்வுகள் இருக்கு, சரியா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோட டெஸ்ட் இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி தேர்வுகள் அதுக்கப்புறம் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே அண்ட் உளவியல் இந்த தேர்வுகள் ஒரு டெஸ்ட்டுக்கு ரெண்டு ரெண்டு தனித்தனியான தேர்வுகள் எடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ 100+ கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகேவிலையும் உளவியலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப்பிக்கை பொறுத்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கொடுக்க முடியுமோ நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், ஒரு 50, 60 அந்த மாதிரி. அதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, சரியா? ஓகே, இதனால எக்ஸாம்ஸ் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி அது ஒரு 25 நாள் தேர்வுகள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தேர்வுகள் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ ஒரு 55+ தேர்வுகள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது இல்லாம, சரியா, இது இல்லாம இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் டெஸ்ட் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய ப்ராக்டிஸ் உங்களை பண்ண வைக்கிறதுக்கான ப்ராக்டிஸ் டெஸ்ட் இதில் இருக்க போகுது. ஓகேவா? எந்த அளவுக்கு ரிவிஷன் கொடுக்க முடியுமோ ஒட்டுமொத்தமா அது எல்லாமே நம்ம ஆட் பண்ண போறோம், சரிங்களா? ஸோ நீங்க இந்த தேர்வுகளை திரும்ப திரும்ப எழுதி ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்க போறோம், சரிங்களா? பிளான் சொல்றது இதுதான் விஷயம். இவ்வளோ டெஸ்ட் இருக்கு அண்ட் உங்களுக்கு டைம் ரொம்பவே கம்மி, 70 டேஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த பிளானை நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் மெயினான எல்லா டெஸ்ட்டும் கொடுத்தாச்சு, சரிங்களா? இந்த தேர்வுகள்லாம் நீங்கள் எப்போ வேணாலும் எழுதுற மாதிரி தான் இருக்கும். டிசம்பர் 26 நடப்பு நிகழ்வுகள் இதெல்லாம் நம்ம முன்னாடியே கொஷின்ஸு, அதே மாதிரி PDF இது எல்லாமே வந்து ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. நடுவில் உங்களை படிக்க வைக்கிறதுக்குமான ப்ராசஸும் போய்கிட்டே இருக்கும் பேரலா, சரியா? ஸோ நான் 2ஆம் தேதிக்கு அப்புறம் ரிவிஷன் தான், ரிவிஷன் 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 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் வந்து ரிவைஸ் பண்ண போறீங்க. ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக ப்ராக்டிஸ், ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால ஃபைனல் எக்ஸாமே ஈஸியாகும், ஃபியர் இல்லாமையும் நீங்கள் வந்து எழுத முடியும். ஓகே, அண்ட் மார்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கடைசி 7 டேஸ்க்கு நான் உங்களுக்கு வந்து லைவ் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம், நேரலையில் வந்து உங்களுக்கு ரிவிஷன் கொடுக்க போகிறோம். எந்தெந்த வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் இருக்கோ எல்லாமே நீங்கள் வந்து கேட்கலாம். ஓகே, ஹெசிடேட் பண்ண வேண்டாம். ஸோ இது கேட்கலாமா வேணாமா, இது படிக்க வேண்டாம், எதுவாக இருந்தாலும் கேளுங்க, சரியா? நான் உங்களுக்கு வந்து மலை போல குவித்து எல்லாத்தையும் படிங்க அப்படின்னு சொல்ல போகிறது, சரியா? இதெல்லாம் படிங்க. ஓகே, இங்கேருந்து கொஸ்டின்ஸ் வரப்போகுது, இதை படிச்சீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஏன் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நான் அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரியா? ஓகே, நாம கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை டெஸ்ட்டை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக 60+ ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஏற்கனவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிளியர் பண்ண வச்சிருக்கோம் இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள். அண்ட் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய கவுண்ட்டை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு 100 மெம்பர்ஸ் இந்த பேட்சஸ்ல இருக்கீங்க அப்படின்னா நான் 100 மெம்பர்ஸையும் கொண்டு போகிறதுக்கான முயற்சி என்ன எடுக்கணுமோ அதை எடுப்பேன். இல்லை சார் நான் ஃபாலோ பண்ணல, ஜாயின் மட்டும் பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மார்க் வராது. படிக்கணும், அது நீங்கள் தானே செய்யணும். நான் என்ன படிக்கணும், எது படிக்கணும், உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ அதை நான் என்னால் கிளாரிஃபை பண்ண முடியும். ஓகே, இண்டிவிஜுவலான உங்களுக்கு வந்து சப்போர்ட் வேணாலும் கால் பண்ணி கேட்கலாம். லைவ் வரும்போது நீங்கள் அந்த லைவ்லேயும் உங்களோட டவுட்ஸ் வந்து கேட்கலாம். அதை உங்களுக்கு வந்து இமீடியட்டாக கிளியர் பண்ணி தருவோம். சரியா? உங்களை படிக்கலன்னா படிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் ஈஸியாக, உங்களால் படிக்க முடியலன்னா நான் உங்களுக்கு கூட இருந்து இதெல்லாம் படிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணும்போது அது கூடயே நீங்களும் ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு வாங்க. கிளாஸும் சரி டெஸ்ட்டும் சரி அப்படிதான் போகும். உங்களுக்கு டெஸ்ட் சீரியஸ் வேணும் அப்படின்னா 699 மட்டும்தான். நான் இப்போ சொன்னது எல்லாமே இந்த டெஸ்ட் எல்லாமே ஓகே. ஒரு 50+ டெஸ்ட் சொல்லியிருக்கேன், அது கண்டிப்பாக 60க்கு மேலே டெஸ்ட் போகும். ஒரு 10 ரூபா நீங்கள் ஒரு டெஸ்ட்டுக்கு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி தான் கணக்கு. சரிங்களா? ஓகே, ஸோ 699 அப்படிங்கிற ப்ரைஸ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி இல்லை சார் எனக்கு கிளாஸும் வேணும், டெஸ்ட்டும் வேணும், இந்த ஒன்லைனர் பிடிஎஃப் வேணும், புக் பேக்கு எல்லாம் வேணும், எனக்கு வந்து புரியாது, நீங்கள் நடத்துங்க, நான் பார்த்து அதிலிருந்து கற்றுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கிளாஸ் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. 2200, 2200 ரூபா வரும். சரிங்களா? ஸோ இந்த கோர்ஸை நீங்கள் வந்து 1 இயர் அக்சஸோட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஏன்னா இதில் கிளாஸஸும் நாங்கள் எடுக்கிறோம், இதில் டெஸ்ட் மட்டும் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப்பும் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. ஓகே, ஸோ ப்ரைஸ் என்னென்னலாம் கவர் ஆகும், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இதுதான். காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர். சரியா? ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 99943 59181 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. காண்டாக்ட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி பிசி பேட்ச் ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னு கேளுங்க. கீழே லிங்க்கும் கொடுக்குறேன், அதை டச் பண்ணீங்கன்னா டைரெக்டாகவும் நீங்கள் வந்து கேட்டு ஜாயின் பண்ணுறதா ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆப்பில் போயிட்டு டைரெக்டாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே இடத்துல ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கும். சரிங்களா? ஸ்டடி பிடிஎஃபா இந்த ஃபோல்டருக்குள்ள போயிட்டு ஸ்டடி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் போய் தேட வேண்டியதில்லை, எங்கே கொடுத்தாங்க, மெசேஜ் எப்போ அனுப்பிச்சாங்க, மிஸ் ஆயிடுச்சோ அப்படிலாம் தேட தேவையில்லை. இதுக்குள்ள ப்ராப்பராக இருக்கும். நீங்கள் உள்ள போயிட்டு உங்கள் கோர்ஸ்க்குள்ள போனீங்கன்னா ஓகே எனக்கு ஸ்டடி பிடிஎஃப் வேணும்னா இந்த ஃபோல்டருக்குள்ள போயிட்டு அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரியா? டெஸ்ட் அட்டன் பண்ணும், டெஸ்ட் வேணும்னா டெஸ்ட் ஃபோல்டருக்குள்ள போயிட்டு எந்த டெஸ்ட் வேணுமோ அதை அட்டன் பண்ணிக்கோங்க. சரியா? வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா வீடியோஸ் ஃபோல்டருக்குள்ள போயிட்டு எனக்கு எந்த சப்ஜெக்ட் வீடியோ வேணுமோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி போர்ட் கிளாஸ்ல டீச் பண்ண வீடியோஸும் அதுக்குள்ள இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ கட் ஆஃப் பத்தி சில பேருக்கு வந்து டவுட் இருக்கலாம். இது வந்து ஃபைனலா லாஸ்ட் டைம் வந்து செலக்ட் பண்ணவங்களோட கட் ஆஃப். சரிங்களா? ஸோ இது இன்க்ளூடிங் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே கொடுத்துக்கூடிய மார்க்ஸ் ஜஸ்ட் தான் நீங்களே செக் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாக்டா என்ன மார்க் எடுத்தவங்கள ரிட்டன் டெஸ்ட்ல செலக்ட் பண்ணாங்கிறத அடுத்த வீடியோலையும் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி தரேன். சரியா? ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா 89 மார்க் மேல் கேண்டிடேட். சரிங்களா? ஜென்ரல் டர்னுக்கு 89 எடுத்தவங்க அப்படின்னா இதுல இருந்து 24 மைனஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அதுதான் நீங்க வந்து பிசிக்கல் டெஸ்ட்ல வந்து பண்ண ஸ்கோர் மேக்ஸிமம் ஸ்கோர் எடுக்க முடியும்.
65. அப்போ 65 போட்டவங்க தான் இந்த ஜென்ரல் டர்ன்ல செலக்ட் ஆனாங்க, செலக்ட் ஆயிருக்காங்க. இங்கே 87 இருக்கு. சரியா? அதுல இருந்து ஒரு 2 மார்க் இங்கே 63. ஓகேவா? பிசிஎம், சரிங்களா? 80 மார்க்ஸ் எடுத்தவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுல இருந்து 24 கழிச்சிருங்க, 56 மதிப்பெண்கள் எடுத்தவங்க உள்ள போயிருக்காங்க. ஸோ ஒரு நம்பர் அவங்க அதுல 24 போட்டிருக்கலாம், உங்களுக்கு வந்து 4 கம்மியாக 20 போட்டிருக்கலாம். சரியா? நமக்கு தெரியாது, பட் நம்ம வந்து சொல்றோம். சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு எடுத்தவங்க உள்ள போயிருக்காங்க. 20 மேக்ஸிமம் 24 போட்டதை வச்சு நான் சொல்றேன். சரிங்களா? 24 போட்டிருந்தாலும் இந்த ஸ்கோர் தான். சரியா? அப்படிங்கிறத வச்சு நம்ம இந்த மார்க்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்றோம். ஸோ 88 இருக்காங்க, 64 இல்லையா? 64. ஸோ இது வந்து 63. ஓகேங்களா? ஸோ இது வந்து 60. ஓகே, இந்த மாதிரி 62 இவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தவங்க போயிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் எக்ஸாக்டாக அந்த லிஸ்ட்டும் இருக்கும், வெப்சைட்லேயே கொடுத்துருப்பாங்க. யாரெல்லாம் பாருங்க, யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆனாங்க ஆகல ரிட்டன் எக்ஸாமினேஷன்ல அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாருங்க, யார் என்ன இப்போ இது நீங்க பார்க்க தேவையில்லை. செலக்டட் 86 மார்க் எடுத்திருக்காரு பிசியில் மேலு. சரியா? அவர் ரிட்டன் டெஸ்ட்ல எவ்வளோ மார்க் போட்டிருக்காரு? 61. அவர் பிடி எவ்வளோ போட்டிருக்காரு? 24 மார்க் போட்டிருக்காரு. அவருக்கு என்எஸ்எஸ் இருக்கு ஒரு மார்க். ஸோ இதெல்லாம் ஆட் ஆயிருக்கலாம், ஆடட் வேல்யூ தான். சரியா? இப்போ 61 போட்டிருக்கிற பிசியில் செலக்ட் ஆயிருக்காரு. இப்படி கட் ஆஃப் இல்லை, அவருங்க செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தா நமக்கு தெரியுது. நீங்க நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரு நம்பர் சொல்றோம்ல, 80யா 56 போட்டவங்க வந்திருக்காங்க. சரியா? வந்திருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த கட் ஆஃப் பத்தின டீட்டெயில்ஸும் தனியாக நான் வந்து கொடுக்குறேன். அடுத்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்க. இப்போ இந்த Study Plan வந்து பாத்தீங்க அப்படின்னா இமிடியேட்டா நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் சொல்லிருக்கக்கூடிய டேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 27ஆம் தேதி நம்ம வந்து பண்றோம் இல்லையா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க இந்த 25 அதுக்குள்ள ஜாயின் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் உங்களுக்கு படிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். சரியா? 25ஆம் தேதியிலிருந்து படிக்கிறதுக்கான ப்ராசஸ், ஓகே, உங்களுக்கு உங்களை பேட்ச்ல ஆட் பண்ற ப்ராசஸ் எல்லாமே இமீடியட்டா முடிச்சோம். நீங்க இமீடியட்டா ஜாயின் பண்ணுங்க, இமீடியட்டா உங்களுக்கு படிக்க வேண்டிய ஷெட்யூல்லாம் வந்துடும். நீங்க ப்ராப்பரா என்ன பண்ணலாம், அப்படியே படிச்சுட்டு வர வேண்டியதுதான். டெஸ்ட்டில் தான் நாங்கள் முன்கூட்டியே உங்களுக்கு வந்து ஆட் பண்ணிட்டு அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ எல்லாரையும் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், 25ஆம் தேதியிலிருந்து நம்ம கைட் பண்ண போறோம். ஓகே, ஒன் பை ஒன் வந்து உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ ஸோ அது எல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்றோம். சரிங்களா? நிறைய ஃபேன்சியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பேசலாம். என்ன தேவையோ, எது பண்ணால் நம்ம எக்ஸாம் அச்சீவ் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ண போறோம் அப்படிங்கிறத நான் பொறுமையாக சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? இது படிங்க வந்துடும், அதை படிங்க வந்துடும், அங்கே பாருங்க இங்கே பாருங்க, இப்படி நிறைய டைவர்ஷன்லாம் இல்லை. என்ன தேவையோ அது நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்க போகுது. சரியா? 100 பேர் வரீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எவ்வளோ பேரை வந்து இதில் கிளியர் பண்ண வைக்க முடியுமோ அவ்வளோ பேருக்கு நம்ம எல்லாத்துக்குமான கைடன்ஸ் இருக்க போகுது. சரியா? நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களை பண்ண வைக்க முடியும். சரி, ஏற்கனவே நிறைய பேரை வந்து பண்ண வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. உங்களையும் பண்ண வைக்க முடியும். ஃபாலோ பண்ணுங்க, படிங்க, படிக்க வைக்கிறதுக்கான எல்லா ஸ்டெப்ஸும் எங்கள் சைடில் எடுக்க போகிறோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு ப்ராப்பராக டிசிப்ளினாக இருக்கணும். அதுக்கு தான் சில விஷயங்கள் அதில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. Okay, so all the best. பேட்சை ஜாயின் பண்ணுறோம். இமீடியட்டாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு Admission பண்ணிக்கோங்க. இமீடியட்டாக உங்களை ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. சரியா? Thank you. Next வீடியோஸில் இன்னும் நிறைய அப்டேட்ஸோட வரும். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி எக்ஸாம்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸும் கண்டென்ட்டும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். அதுவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, thank you.